அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சீம்பால் எப்படி செய்யறதுன்றது தான் பார்க்க போகிறோம். சீம்பாலுங்கிறது மாடு மாடு வந்து கன்று போட்ட பிறகு கிடைக்கிற ஃபஸ்ட்டு முதல் பா முதல் நாள் பால். அதை எப்படி செய்கிறதுன்றதுனா நான் ஃபஸ்ட்டில் ஒரு லிட்டர் அளவுக்கு வந்து சீம்பால் எனக்கு கிடச்சிருக்கு. அதை அதில் வந்து நான் சீனி போட்டு போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சீம்பால், இங்கே பார்த்திங்கன்னா சீனி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெப்பர் இடித்து வச்சுருக்கேன், சுக்கு பொடி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து இடித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் இதில் சீனியை போட்டு நல்லா கரைக்கணும். அது எப்படியும் ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒரு கால் கிலோ சீனிக்கிட்ட அதில் போட்டு கரைச்சி அதுக்கு பிறகு தான் நம்ம செய்ய போகிறோம். நான் நல்லா வந்து சீனி போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், இன்னும் லைட்டாக தான் சீனி கரையணும். நம்ம வந்து சீனி வந்து நல்லா ஒரு அளவுக்கு டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கிற மாதிரி, கரெக்டான அளவு இல்லாமல் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு அதிகமாக இருக்கிற மாதிரி நமக்கு இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வெந்த பிறகு அந்த டேஸ்ட் வந்து சே அளவாக இருக்கும். அதுக்கு பிறகு இதில் பார்த்தீங்கன்னா நான் இந்த சுக்கு பொடி இதெல்லாம் வந்து நான் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சுக்கு பொடி, மிளகு எல்லாமே நான் இப்போ சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்த்து நமக்கு செய்யும் போது இந்த சுக்கு, மிளகு இதெல்லாம் வந்து நம்ம நமக்கு உடம்புக்கு வந்து இன்னும் கூட கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக கொடுக்கும். இப்போ வந்து இதை எடுத்து நான் குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறேன். இட்லியை வைக்கிற மாதிரி தான் வேக வைக்கணும். இப்போது நான் குக்கரில் தண்ணி போட்டு வைக்கும் போது காட்டுறேன். இப்போ பாருங்கள், குக்கரில் தண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளே தண்ணி சுட்ட உடனே நான் வந்து அந்த சீம்பாலை எடுத்து வச்சுருக்கேன். நான் கரைச்சி வச்ச சீம்பாலை இப்போ வந்து இன்னும் ஆவி வந்த பிறகு நான் வந்து குக்கரோட மூடியை போட்டு மூட போகிறேன். இங்கே பாருங்கள், குக்கரில் வந்து நான் கேஸ்கெட் தான் போட்டிருக்கேன். ஆனால் விசில் போட மாட்டேன். ஏன்னா கேஸ்கெட் போட்டால் வெளியில் சுற்றி வராமல் மேலே மட்டும் ஆவி போகும். அதனால் நான் சுற்றி வந்து கேஸ்கெட் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போது நல்லா சுற்றி ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு, தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் குக்கர் மூடியை வந்து தட்டு போட்டு இதை மூடணும். எப்படின்னா தட்டை வந்து இந்த மாதிரி வச்சு மூடிடணும். இல்லைனா வந்து தண்ணி வந்து ஆவிப்பட்டு வழிஞ்சு உள்ளே போய் சேர்ந்துடும் தண்ணி. அதனால் வந்து அந்த சீம்பால் செட் ஆகாது. நீங்கள் இந்த மாதிரி தான் போடணும். சில சில பேருக்கு குக்கிங் ஃபாயில் கிடச்சிதுன்னா அதை வச்சு இந்த அலுமினியம் ஃபாயிலை வச்சு சுற்றி ஒட்டிட்டு நீங்கள் வேக வைக்கலாம். இப்போது நான் மூடியை மூட போகிறேன். குக்கர் மூடியை வச்சு மூட போகிறேன். இப்போ மூடிடுச்சு. இப்போது இதுலேருந்து நான் நல்லா ஆவி வந்ததுலேருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் கிட்ட அதை வேக விட போகிறோம். இப்போ பாருங்கள், குக்கரில் சீம்பால் வேக வச்சுருக்கோம். இப்போ வெந்துருச்சான்னு நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கிட்ட நான் வச்சுருக்கேன். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். இது எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நான் தட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சீம்பால் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த கத்தியை விட்டு காட்டுறேன். இப்போது நல்லா டைட்டாக வெந்திருக்கு. இதை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இது கட் கட் பண்ணி எடுக்க எடுக்க போனேன். அது ஹீட்டாக இருக்கிறதுனால எனக்கு வந்து உடஞ்சிருது. இப்போ பாருங்கள், நான் எடுத்தது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்கும். நான் ஆறுன பிறகு அதை நான் வந்து எடுத்திருந்தேன்னா அது அழகாக வந்து இதுவாக வந்திருக்கும். இப்போ வந்து ஆறுறதுக்குள்ளே எடுத்ததுனால அது உடஞ்சிருது. அதனால் நீங்கள் கட் பண்ணுறதா இருந்தால் நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். நான் வீடியோ முடிக்கணுன்றதுக்காக நான் அவசரப்பட்டு எடுத்துட்டேன். நீங்களும் இந்த அதிக சத்து நிறைஞ்ச இந்த சீம்பாலை உங்களுக்கு கிடைச்சதுன்னா செஞ்சு பாருங்கள். இதனுடைய டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இது உடம்புக்கு வந்து எல்லா சத்தையும் வந்து முதல் பால்ன்றதுனால மாடுக்கன்னா அதில் வந்து எல்லா சத்தும் இருக்கும். நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம் கொடுக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு நீங்கள் எல்லோரும் நல்லா செஞ்சு சாப்பிடுங்க கிடைக்கிற நாளில் உங்களுக்கு. அதனால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் சீம்பால் கிடைச்சா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.